அனைவருக்கும் வணக்கம். கால்பந்து ஜாம்பவான் messi நம்முடைய இந்தியாவிற்கு வருகை தருகிறார் 14 வருடங்களுக்கு அப்புறம். இவரை கல்கத்தா போனா மம்தா பானர்ஜி சந்திக்கிறாங்க, ஹைதராபாத் போனா ரேவந்த் ரெட்டி சந்திக்கிறாரு, நியூ டெல்லி போனா நம்ம இந்தியாவுடைய பிரதமரே சந்திக்கிறாரு. அப்படிங்கும்போது யார் இந்த messi அப்படின்ட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி எழுவுது. கால்பந்து அப்படின்னு லேசாக தெரிஞ்சவங்களுக்கு கூட கிங் messi யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்படி நம்ம கிரிக்கெட்ல விராட் கோலி இருக்கிறாரோ அதே மாதிரி கால்பந்துல messi அப்படின்னு சொன்னா அதை யாரும் மறுக்க முடியாது. இவர் இந்தியா வருகை தருகிறார் டிசம்பர் 13ஆம் தேதி என்ற ஒரு அறிவிப்பு வந்தது. அது டிசம்பர் 13, 14, 15 திருவிழா போல இவரை வரவேற்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இந்திய அரசுமே இவரை வரவேற்பதில் கவனம் காட்டுகிறது என்று தெரிய வருகிறது. ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டே ஒரு பிளேயரை welcome பண்றாங்க அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருக்கணும். 70 அடி உயரத்துல ஒரு சிலை வைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளா இருக்கணும். வாங்க, அது யாரு, வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். கால்பந்து ஜாம்பவான் messi அவர்கள் இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தின் பெயர் goat tour. ஒரு goat tourல அவர் 3 நாள் இருக்க போறாரு. December 13, December 14, December 15. December 13 கொல்கத்தால, டிசம்பர் 14 ஹைதராபாத்தில், டிசம்பர் 15 நியூ டெல்லியில. நியூ டெல்லி முடிச்சுட்டு அவருடைய லாஸ்ட் சுற்றுப்பயணம் அதுதான். இந்தியா விட்டு கிளம்பி போயிடுவார். நியூ டெல்லி சுற்றுப்பயணத்தில் வைத்துதான் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறார் messi. இதில் இவர் இந்தியா வருகை தர இருக்கிறார். இதில் ஒரு மிகப்பெரிய தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இவரை சந்தித்து ஒரு போட்டோ எடுப்பதற்கும் ஜெர்சியில சைன் வாங்குறதுக்கும் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கும் ஒரு நபருக்கு 10 லட்சம் ரூபாய் கட்டணம் என்று தெரிய வருகிறது. இந்த 10 லட்சம் ரூபாய் கட்டணத்துக்கும் 100 நபர்கள் தான் அனுமதி என்றும் தெரிய வருகிறது. ஏண்டா 10 லட்ச ரூபாய் கொடுத்து நாங்கள் உன்ட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் தான் ஏஐ இருக்குது, அதிலே நாங்கள் ஜென்ரேட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இணையவாசிகள் நிறைய பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த 10 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது 10 லட்ச ரூபாய் இருந்தா நான் சொல்லுவேன், நான்லாம் ஒரு வீடு கட்டிடுவோம்ப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். 10 லட்ச ரூபாய் இருந்தா ஐயோ ஒரு கேமரா வாங்கிடலாம், இல்லை இல்லை லைட் வாங்கிடலாம், இல்லை இல்லை மைக் வாங்கிடலாம், குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நான் யோசிப்பேன். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, வீடு கட்டிடலாம் நினைப்பாங்க, கார் வாங்கிடலாம் நினைப்பாங்க. ஆனால் ஒரு ஃபோட்டோவுக்கு ஒருத்தரை சந்திக்கிட்டு பேசுறதுக்கு ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இணையவாசிகள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சீரியஸாகவேங்க. கால்பந்து ஜாம்பவான் messi அவர்கள் வருகை தரக்கூடிய முக்கிய இடங்கள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது முழுவதுமாக கொல்கத்தா, ஹைதராபாத், நியூ டெல்லி, மும்பை அப்படின்ட்டு பார்க்கும்போது எல்லாமே ஸ்டேடியம் தான், கிரிக்கெட் ஸ்டேடியமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஸ்டேடியமுக்கும் உள்ளே போகிறதுக்கே கட்டணம் விதிச்சிருக்காங்க. அதை தாண்டி இவரை நேரடியாக சந்தித்து பேசுறதுக்கு 100 பேருக்கு அனுமதி இருக்கு ஒரு ஸ்டேடியத்துக்கு. ஆனால் அவர் 10 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று நிபந்தனையும் இருக்கு. அப்படி கொல்கத்தாவில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முடித்துவிட்டு அவருடைய 70 அடி சிலையெல்லாம் திறந்து வைத்துவிட்டு அவர் மைதானத்திற்கு செல்கிறார். மைதானத்தில் அவருக்கு ஷாருக் கான் அங்கு அவரை சந்திக்க போறார் அப்படின்னு தெரிய வருது. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அங்கு அவரை சந்திப்பார் என்று தெரிய வருது. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 7 மணி போல இரவு கிளம்பி ஹைதராபாத் சென்றார். இங்கு கொல்கத்தாவில் அவரை சந்திப்பதற்கு அந்த ஸ்டேடியத்திற்கு உள் செல்வதற்கு 4500 ரூபாய் ஒரு நபருக்கு தொடக்க கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நேரடியாக சந்தித்து பேசுவதற்கு 10 லட்சம் ரூபாய். இரண்டாம் கட்டமாக ஹைதராபாத் 7 மணிக்கு செல்றாரு. நேற்றைய தினம் டிசம்பர் 12ஆம் தேதி அவர் வருகை தந்திருக்கும் பொழுதே சரி, கொல்கத்தா விமான நிலையத்தில் ரசிகர்கள் பயங்கர வரவேற்பு கொடுத்தாங்க அவருக்கு. பலத்த பாதுகாப்புடன் காவல்துறையினரும் அவரை அழைத்து சென்றாங்க. இதை முடிச்சுட்டு ஹைதராபாத் போறாரு. 14ஆம் அன்று இரவே கிளம்புறாரு. 14ஆம் தேதி ஹைதராபாத்ல ஒரு மைதானத்துல வச்சு ரசிகர்களை சந்திக்கிறாரு. அங்கு ஒரு நபருக்கு கட்டணமாக 2500 நுழைவு கட்டணமாக இருக்கிறது, தொடக்க கட்டணமாக. அங்கு முதல்வர் ரேவேந்திர ரெட்டியை அவர் சந்தித்து பேசுகிறார் என்று தெரிய வருகிறது. அவருக்கு ஒரு மியூசிக் கான்செப்ட் ஆனது நடத்தப்படும் என்றும் அறிவிப்புகள் தகவல்கள் வெளியாகிறது. இதே போல மும்பை வான்காடே மைதானம், இங்குதான் இவர் செல்வதற்கு மிகுந்த வரவேற்பு அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கு இவர் மட்டுமல்லாமல் உள்ளே செல்லக்கூடிய ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் நுழைவு கட்டணமாக 8500 ரூபாயை நிர்ணயித்திருக்கிறது வான்கேடே மைதானம். இவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இடங்களில் இதுதான் ஒரு மிக உயர்ந்த கட்டணமாக பார்க்கப்படுகிறது. வான்கேடே மைதானம் 8500 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்ட்டு நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். இன்னைக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆப்ல எல்லாமே இருக்கு, நீங்க டிக்கெட் வேணாலும் புக் பண்ணி போகலாம். ஆனால் யாரும் போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கொல்கத்தாவில் இன்னைக்கு இப்போ நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற டைம் வந்து ஒரு 12 மணி இருக்கும் பகல், டிசம்பர் 13ஆம் தேதி. இன்னைக்கு தேதியில் நான் இப்போ பார்த்துட்டு வந்தேன், கொல்கத்தாவில் 10 லட்ச ரூபாய் மட்டும் தான் காட்டுது. ஏன்னா உள்ள போகிற டிக்கெட் எல்லாமே காலியாக இருக்கும். 10 லட்ச ரூபாய் நேரடியாக அவர் சந்தித்து பேசுறதுக்கு 10 லட்ச ரூபாய் கேட்குது. மிச்ச ஸ்டேடியங்களில், அதாவது Hyderabad Rajiv Gandhi, Wankhede stadium Mumbai, New Delhi Arun stadium, இது எல்லாத்துலேயும் பார்க்கும்போது 2500 ரூபாய், 4500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் காமிக்குது. இரண்டாம் கட்டமாக நியூ டெல்லி அவர் வருகிறார். லாஸ்ட் நாளான அன்று நியூ டெல்லி வந்து அருண் ஜேட்லி அந்த மைதானத்தில் அவர் ரசிகர்களை சந்திக்கிறார். அதன் பின்பாக நரேந்திர மோடியும் அந்த இடத்திற்கு வந்து கால்பந்து ஜாம்பான் messi உடனான சந்திப்பில் மேற்கொள்கிறார் என்று தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டே தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புகிறார் கால்பந்து ஜாம்பவான் messi. இவர் வருகை தர இருப்பது அப்படிங்கிறது கடந்த 2 மாதங்களாகவே ரொம்ப பரபரப்பாக சூடாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம். இவர் வருகை தந்த பிறகு இந்தியா முழுக்க இந்த 2 நாள்ல இந்த டாபிக் தான் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இணையவாசிகள் சொல்றாங்க. இந்தியாலையும் கால்பந்து ஜாம்பவான் messi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது கிடைத்து கொண்டும் இருக்கு. 8500 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கும் போதே தெரியும் இந்தியால messi அவர்களுக்கு எவ்வளவு வரவேற்பு என்று. இது குறித்து கவர்மெண்ட்டை கேட்குறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா கவர்மெண்ட்டும் இவர்களை வரவேற்பதில் ஆர்வம் காட்டுகிறார்கள், 70 அடி சிலை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது எதற்கு இவர் வருகைக்கு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று பார்த்தோமானால், இவர் வருகையால் இந்தியாவிலும் கால்பந்து உயர்நிலைக்கு வர வேண்டும். ஏன்னா இப்போ கிரிக்கெட் தான் இந்தியா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வேற அளவும் பேசப்படுற அளவுக்கு யாரும் இல்லை. இப்போதான் வளர்ந்துக்கிட்டு வராங்க. அந்த கபடி கொஞ்சம் வருது, செஸ் கொஞ்சம் வருது, அப்படியே வருது. ஆனால் இந்தியானா கிரிக்கெட் தான்.
உலகளவுல விளையாட்டு வீரர் இந்தியாவிலேருந்து தெரிஞ்சவர் அப்படின்னா விராட் கோலி சொல்லலாம், ரோஹித் சர்மா சொல்லலாம், KL ராகுல் சொல்லலாம், ரிஷப் பண்ட், இவங்க தான் தெரியும். இப்போ ஒரு இந்தியா டீம் வந்து கபடியில் வின் பண்ணியிருக்கிறாங்க, கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா தெரியாது. இந்த நிலைமைக்கு கால்பந்தை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதான் மோடி அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது என்று விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் messi இந்தியா வருகிறார். இது மூலமாகவாவது கால்பந்து உயர வேண்டும் என்று விரும்புகிறார் மோடி என்று கூறுகிறார். நிலையில் பல சூழ்நிலைகளில் messi அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இடங்களில் பலத்த பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ரசிகர்கள் அவர் வருகையை கண்டு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது, கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் காவல்துறை தெளிவாக இருப்பார்கள். ஏன்னா கரூர் சம்பவம் 41 பேர் உயிரிழந்தது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு பரபரப்பான சம்பவம். அதனால ரொம்ப கவனமா இருப்பாங்கன்னு தெரிய வருது. என்னதான் கவனமா இருந்தாலும் நடக்கிறதா நடக்க போது, எல்லாமே நல்லபடியா நடந்து முடியட்டும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசையா இருக்கு. கால்பந்து ஜாம்பான் messi அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சா என்ன தெரியுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இவர் இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இவருடைய நண்பர்கள் 2 பேரும் இவருடன் வராங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அவர்களும் கால்பந்து ஜாம்பான்கள் தான். Luis Suarez and Rodrigo De Paul இவங்களும் messi அவர்களுடைய சேர்ந்து இந்தியா சுற்றுப்பயணத்தில் இணைய உள்ளனர். இணைந்து தற்போது சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார் messi அவர்கள். யோசிச்சு பாருங்களேன், ஒரு விளையாட்டு வீரர் வெளிநாட்டிலிருந்து இங்கே வராரு. அவரை வரவேற்பதற்கு கொல்கத்தா விமான நிலையத்தில் பல்வேறு ரசிகர்கள் கூடுறாங்க, பல்வேறு அமைச்சர்கள் கூடுறாங்க. ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் சிட்டிஸ்க்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் செல்லும் பொழுது அந்த ஸ்டேட்டுடைய சிஎம் வந்து சந்திக்கிறாங்க. நியூ டெல்லி தலைமைக்கு போனா பிரதமர் மோடியை இவரை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ பெரிய வரவேற்பு இவருக்கு கிடைக்குது அப்படின்னா அவர் யார் என்று நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளோ பெரிய லெஜண்ட் நீங்க நினைச்சு பார்க்கணும். லெஜண்ட் இந்தியாவுக்கு வர்றது ரொம்ப பெருமை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல விளையாட்டுத்துறையில் இந்தியாவும் வளர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாகவும் இருக்கு. அதே போல கொல்கத்தா யுவபாரதி ஸ்டேடியத்துல சொல்லி இந்த 4500 ரூபாய் கட்டணம்ட்டு அங்கு அவருடைய 70 அடி உயர உருவ சிலையை அவர் திறந்து வைத்து விட்டார் என்ற தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் messi அவர்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிலை அப்படின்ட்டும் தெரிய வருது. அப்படி ஒரு சிலையை உருவாக்கி அவரை வரவேற்கணுமான்னு கேட்டீங்கன்னா வரவேற்கிறாங்க, அதுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவர் ஒரு விளையாட்டு வீரர், அவரை பிடித்தவர்களும் இந்தியாவில் நிறைய இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. messi அவர்களும் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் குறித்து உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.